Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, எப்பேற்பட்ட ஆசைகளையும் உடனே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான சிம்பிள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நான் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப வந்து டிலே ஆகிட்டே இருக்குது, இல்லை கிடைக்காம போய்கிட்டே இருக்குது. அந்த விஷயம் வந்து எனக்கு கிடைக்கணும், அது எனக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து நடக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சிம்பிளை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த சிம்பிளை வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். இப்போ ஒரு பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காகவும் இந்த சிம்பிள் நீங்கள் பயன்படுத்தலாம். பணத்தை ஈர்க்கிறதுக்காக இந்த சிம்பிள் நீங்கள் பயன்படுத்தலாம். ஜாப் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இந்த சிம்பிள் வந்து பயன்படுத்தலாம். இப்போ உங்களுக்கு இந்த காலேஜில் தான் படிக்கணும், இந்த காலேஜில் தான் எனக்கு சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ், அதாவது எந்த இடத்துல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், எவ்வளோ நீங்கள் சம்பாதிக்கணும், அந்த மாதிரி விஷயங்களை கூட நீங்கள் இங்கே மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி என்ன விஷயம் நீங்கள் நினைக்கிறீங்களோ, இப்போ ஒரு இடத்துக்கு போகணும், உங்களுடைய வீட்டில் பெர்மிஷன் கேட்கணும், அப்படி இல்லைன்னா உங்கள் பர்சன் வந்து உங்களை அனுப்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு போகிறதுக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஜாப் தேடிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேலை வேணும், என்ன கம்பெனியில் வேணும், இந்த மாதிரி நீங்கள் நுணுக்கமாக எங்கே எனக்கு என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து நடத்தி கொடுக்கும் இந்த சிம்பிள். இதை நீங்கள் வரைகிறப்போ உங்களுக்கு அதுக்கான பவர் கிடைக்கும், அதுக்கான எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும் அட்ராக்ட் பண்ணுறதுக்கான. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா வளர்பிறை நாட்களில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். வளர்பிறை நாட்களில் எந்த நாட்களில் வேணும்னாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் காலையில் ஏழு மணிக்கு உள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. அல்லது நைட்டு நீங்கள் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு எல்லோ ஷீட் பேப்பர் வந்து தேவைப்படும். நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்க, கணவன் மனைவிக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. பணத்தை ஈர்க்கிறதுக்காக நீங்கள் செய்கிறீங்க, ஜாப் வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. பிற தேவைகளுக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் உட்காரக்கூடிய இடத்துல வந்து வேறு சத்தம் எதுவுமே வந்து கேட்கக்கூடாது, ரொம்ப அமைதியாக இருக்கணும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு தீபம் அல்லது கேண்டில் வந்து ஏற்றி வச்சுருங்க. அந்த ஒளியில் உட்காந்துட்டு தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். ஃபஸ்ட்டு வந்து என்ன விஷயம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கற்பனை பண்ணணும். உங்களுடைய கண்களை மூடிட்டு இப்போ உங்களுக்கு ஸ்பெசிஃபிக் பர்சன், நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்களுக்கு வேணும், உங்ககிட்ட வந்து பேசணும், உங்களை வந்து கல்யாணம் பண்ணுறேன்னு அவங்க சொல்லணும், அந்த பர்சன் கூட சந்தோஷமாக நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பர்சன் உங்கள் கூட தான் இருக்காங்க, அவங்க கூட நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்போ அந்த பர்சன் உங்கள் கூட இருக்கிறப்ப நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ அந்த உணர்வு நிலைகளை வந்து நீங்கள் வெளிப்படுத்துங்க. உங்களுக்கு ஜாப் வேணும், அப்போ என்ன ஜாப் வேணுமோ, எவ்வளோ சேலரியில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. இதை விஷுவல் பண்ணணும். உங்களுக்கு பண பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கு கிடைச்சிட்டதா நீங்கள் விஷுவல் பண்ணணும். அந்த அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடுச்சு, நீங்கள் நினச்ச பணம் உங்களுக்கு கிடைச்சிடுச்சுன்னு நீங்கள் விஷுவல் பண்ணணும். பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு நல்லா போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்போ உங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லா போயிட்டுருக்கு, நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வராங்க, அதனால் உங்களுடைய இன்கம் வந்து அதிகமாகுது. இந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அது நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பேப்பரில் வந்து இந்த சிம்பிளை நீங்கள் வரையணும். இப்போ உங்களுக்கு இந்த சிம்பிள் வந்து வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. இந்த சிம்பிளை நீங்கள் வரையணும். வரைஞ்சிட்டு உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, அதாவது எதுக்காக இந்த சிம்பிள் நீங்கள் வரைகிறீங்களோ அதை நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணணும். இப்போ நான் வந்து ப்ராக்கெட்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ ஸ்பெசிஃபிக் பர்சன், உங்களுடைய பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக செய்கிறீங்க அப்படின்னா அவங்க பேர் எழுதிக்கோங்க. பணத்தை ஈர்க்கிறதுக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட் எழுதிக்கோங்க. ஜாபுக்காக நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு என்ன வேலை வேணுமோ அதை நீங்கள் எழுதிக்கோங்க. கூடவே வந்து அந்த கம்பெனி பேரும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் எழுதணும். இங்கே வந்து ஒரே டைமில் வந்து நான் எல்லா கோரிக்கையும் நான் எழுதலாமான்னு கேட்டால் நீங்கள் எழுதக்கூடாது. ஏதாச்சும் உங்களுக்கு மெயின் இம்பார்ட்டண்ட் எது இருக்கோ அதை மட்டும்தான் ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதணும். அந்த கோரிக்கை நிறைவேறினதுக்கப்புறமா அடுத்த கோரிக்கை நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. இப்படி நீங்கள் இந்த சிம்பிளை வந்து வரையணும். வரைஞ்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இடது கையில் இந்த பேப்பரை வச்சுட்டு வலது கையை இந்த பேப்பர் மேலே வச்சுட்டு நீங்கள் நல்லா வந்து பேப்பரை வந்து தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இந்த பேப்பரில் வச்சுட்டு பேப்பரை வந்து நல்லா மடித்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பரை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பேக்கில் வச்சுக்கோங்க. அதிகமாக நீங்கள் பயன்படுத்திட்டு வரக்கூடிய பேக்கில், பர்ஸில் நீங்கள் வச்சுக்கலாம். தூங்குறப்போ உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. எப்போவுமே உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்போவுமே என் கூடவே இந்த சிம்பிள் வந்து நான் வச்சுக்க முடியாது, இந்த பேப்பர் வச்சுக்க முடியாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய இடது உள்ளங்கையில் வந்து இந்த சிம்பிள் வந்து நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கலாம். டெய்லியுமே நீங்கள் வரையணும். இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் உட்காந்து ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த சிம்பிள் வந்து இடது கையில் வரைஞ்சிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக உங்களுடைய ஒர்க் எல்லாமே வந்து நடக்கும். நிறைய கஸ்டமர்ஸை வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி தான் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் நீங்கள் இந்த மாதிரி வரைஞ்சிட்டு உங்கள் வேலைகளை நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லியுமே கையில் இந்த சிம்பிள் வந்து நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டெய்லியுமே உங்கள் கையில் நீங்கள் வரையலாம். உங்களுடைய கோரிக்கை முடிகிற வரைக்குமே இந்த பேப்பர் உங்கள் கூடவே இருக்கட்டும். உங்களுடைய கோரிக்கை நிறைவேறினதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பேப்பரை வந்து எரிச்சிட்டு அந்த சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான் இது. ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.